Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் நியூ ஹாலாண்ட் டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்கில் போகலாம். நியூ ஹாலாண்டில் 3600 அப்படிங்கிற மாடல் வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியுடைய ரெஜிஸ்ட்ரேஷன் TN 94 ரெஜிஸ்ட்ரேஷனான வண்டிங்க. HP 47 HP வந்து வருங்க. வண்டியுடைய மாடல் 2023 மாடல் வண்டிங்க. 1160 மணி நேரத்துக்கு பக்கமாக வந்து வண்டி வந்து ஓடி இருக்கு. ஓனர் வந்து ஒரே ஒரு ஓனர் தாங்க, சிங்கிள் ஓனர் வண்டி தான். வண்டியில் உங்களுக்கு வந்து டாப் வந்து நல்லா ஹெவியான டாப் வந்து போட்டிருக்காங்க. மக்கேடுக்கு பார்த்தீங்கன்னா எல்லாங்கில் சப்போர்ட் கொடுத்து நல்லா ஹெவியான டாப் வந்து போட்டிருக்காங்க. ஃப்ரண்ட் பம்பரும் நல்லா ஹெவியான பம்பர் வந்து போட்டிருக்காங்க. ஒரே ஒரு ஓனர் தாங்க, சிங்கிள் ஓனர் வண்டி தான். இந்த வண்டியுடைய கிளச் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டபுள் கிளச் ஆப்ஷன் வந்து வருங்க. மற்றும் பவர் ஸ்டேரிங் மற்றும் ஆயில் பிரேக் ஆப்ஷனோட வர்ற வண்டி தான். சேரெல்லாம் ஓடாத வண்டி தாங்க. பெட்டுக்கு பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் வந்து அவைலபிளாக இருக்குது. இன்சூரன்ஸ் லைவில் தாங்க இருக்குது. எஃப்சியும் வந்து கரண்ட்டில் தாங்க இருக்குது. இந்த நியூ ஹாலாண்ட் 3600 இந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து 6,50,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. 6,50,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. வண்டி இருக்கிற இடம் உடுமலைப்பேட்டையில் தாங்க இருக்குது. உடுமலைப்பேட்டையிலேருந்து ஒரு 20 கிலோமீட்டர் சரௌண்டிங்கில் வந்து உள்ளதாக வந்து சொல்லியிருக்காங்க. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க. நியூ ஹாலாண்டில் 3600 மாடல் வண்டி 47 HPயில் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடி மிந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.